السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه أما بعد أن يا الله من الذي يرخلي أن بشهود نام تدرشيا هبارت وركوديا دعاء لنديا ذكر لنديا تدريل இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால் ஒரு தாய் இந்த தடவைகள் ஓதினால் தன்னுடைய குழந்தைகளில் மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் தன்னுடைய குழந்தைகளில் உயர்வை எதிர்பார்க்கலாம் அவர்கள் நல்ல வழியில் அவர்கள் நடப்பார்கள் தீய பழக்கங்களை விட்டும் அவர்கள் திருந்தி சிறந்த ஒரு வழியில் அவர்கள் இருப்பார்கள் அப்படிப்பட்ட மிகச் சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே நல்லடியார்களே அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்க கொண்டிருக்கின்றீர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும் அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான் அன்பார்ந்தவர்களே அல்லாஹின் நல்லடியார்களே இந்த மிக முக்கியமான ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது அல்லாஹ்வினுடைய அழகிய திருநாமங்களில் ஒரு திருநாமம் இந்த திருநாமத்தை நாம் நூத்தி பதினான்கு தடவைகள் ஓதுவோம் ஓதி அந்த பிள்ளைகள் உண்ணக்கூடிய அந்த உணவிலே நாம் இதனை ஓதி ஊதி அந்த பிள்ளைகளுக்கு கொடுப்போம் இவ்வாறு நாம் செய்வதன் மூலமாக அந்த குழந்தைகளில் நிச்சயமாக அல்லாஹ் மாற்றத்தை உண்டாக்குவான் சிறந்த ஒரு வாழ்க்கையில் அனுபவம் அடைந்ததை அவர்கள் தங்களுடைய கிதாபுகளில் பதிவு செய்திருக்கிறார்கள் அதனை நாமும் செய்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் நமக்கும் அந்த அமலிலே வெற்றியை தருவான் அன்பார்ந்தவர்களே அல்லாஹ் விண்ணல் நாம் இவ்வாறு ஊதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய நோய்களை குணப்படுத்துகின்றான் அதே போன்று ஓதி தடவைகள் ஊதி நாம் அந்த தண்ணீரை குடித்தால் அல்லாஹ் நோய்களை குணப்படுத்துகின்றான் அதே போன்று ஒவ்வொரு சூறாவையும் அதாவது பிஸ்மிலுடன் ஒவ்வொரு சூறாவினுடைய இறுதி வசனத்தையும் நாம் ஓதி அதாவது குர் ஆனில் உள்ளறாக்கள் இருக்கின்றது நாம் பிஸ்மில் கூறிவிட்டு அந்த சூறாவினுடைய கடைசி வசனத்தை ஓதுவது அதே போன்று பிஸ்மில் கூறிவிட்டு இரண்டாவது சூறாவினுடைய கடைசி வசனத்தை ஓதுவது இவ்வாறு மொத்தமாக நூத்தி பதினான்கு சூறாக்களையும் ஓதி நாம் ஊதி தண்ணீரில் ஊதி நாம் அதனை குடித்து வந்தால் எல்லா விதமான நோய்களும் குணமாகும் இதுவும் ஒரு அனுபவ ரீதியான அமல் அன்பார்ந்தவர்களே அவ்வாறு விண்ணல் அடியார்களே நாம் இவ்வாறு எக்கீனோடு இதனை செய்து வருவோம் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய குழந்தைகளிலும் மாற்றத்தை உண்டாக்குவான்